நம்ம வீட்டிலேயே ரொம்பவே ஹைஜீனிக்காக சூப்பரான டேஸ்டியான பம்கின் பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அரை கிலோ பம்கினை இது மாதிரி காய் சீவிட்டு வச்சு நல்லா சீவிட்டு கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம நல்லா குழைவா வேக வச்சு எடுத்துக்கணும். இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பட்டைத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, 2 முட்டை, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்துக்கணும். இதுக்கு எவாப்ரேட் மில்க் தான் சேர்ப்பாங்க, நம்மக்கிட்ட அது இல்லைன்றதுனால நம்ம நார்மலான பாலே சேர்த்துக்கலாம். இது கூடயே 1 கப் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
கிரஸ்ட்
பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1.5 கப் அளவில் மைதா மாவு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதுக்கு நான் 100 கிராம் நல்லா ஹார்டான பட்டராக எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் மட்டும் மிக்சியில் அடித்து எடுத்தோம்னா இது மாதிரி பிடிக்கிறதுக்கு கொழுக்கட்டை மாதிரி வரணும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் இதை சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி இந்த அளவுக்கு திக்னஸாக எடுத்துக்கணும். நம்ம கிட்ட பை பண்ணுற பாத்திரம் இல்லை, அதனால நான் நார்மலான ஒரு பிளேட்டே எடுத்து அதில் இந்த க்ரஸ்ட்டை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஃபோக் வச்சு எல்லா பக்கமும் நல்லா குத்தி விட்டுடலாம். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பம்கின் பியூரியும் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக சுகர் அப்படியே தூவி விட்டுடலாம்.
இது.
இது அப்படியே அவனில் வச்சு 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான பம்கின் பை ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தாறுமாறாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.